கீழ மூலச்சல் ஊரில் கிபி ஆயிரத்து எண்ணூற்று அறுபதாம் ஆண்டில் வாழ்ந்த மக்களை முளகுமூடு பங்கில் பணியாற்றிய அருட்தந்தையர்கள் மற்றும் அருட்சகோதரிகளின் மறைபரப்பு பணியால் நூறுக்கும் மேற்பட்ட மக்கள் கத்தோலிக்க கிறிஸ்தவர்களாயினர். கிறிஸ்துவில் இணைந்த இம்மக்கள் பஜனை மடம் ஒன்று ஏற்படுத்தி இறைவார்த்தையை தியானித்து வந்தனர். கிபி ஆயிரத்து தொள்ளாயிரத்து ஐம்பதில் முளகுமூடு பங்குத்தந்தையர்கள் அருட்பணி மத்தியாஸ் மற்றும் பெல்ஜியம் நாட்டைச் சேர்ந்த அருட்பணி ஜேம்ஸ் ஆகியோர் ஊர் மக்களின் ஒத்துழைப்புடன் சிற்றாலயம் ஒன்றை கட்டினார்கள். ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபதில் இவ்வாலயம் தக்கலை பங்குடன் இணைக்கப்பட்டது. ஆலயம் விரிவாக்கம் செய்யப்பட்டு மே பதினெட்டு ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூறு அன்று மேதகு ஆயர் லியோன் தர்மராஜ் அவர்களால் அர்ச்சிக்கப்பட்டது. ஜூன் நான்கு இரண்டாயிரத்து இரண்டு இல் மணலி தூய அந்தோனியார் ஆலயம் தனி பங்காக ஆன பின்னர் மூலச்சல் ஆலயம் மணலியின் கிளை பங்காக ஆனது. மக்களின் தேவைக்காக சமூக கூடம் ஒன்று கட்டப்பட்டுள்ளது.